பகவான் இந்த ஆசிரித சம்ரக்ஷணம் அப்படின்ற இந்த யாகத்தை பண்ணிட்டு இருக்கான். இந்த ஆசிரித சம்ரக்ஷணம்ன்ற யாகத்தை பண்றதுக்கு இவனுக்கு யாரு பத்னின்னா கமலா நிரபாய தர்ம பத்னி. நிரபாய தர்ம பத்னி ராகவத்வே பவத் சீதா ருக்மிணி கிருஷ்ணஜன்மினி அந்நேஷு சாவதாரேஷு விஷ்ணு ஸ்ரீ ரணபாயினி அப்படின்னு விஷ்ணு புராண வசனம். பெருமாள் ராகவனா பிறந்தா பிராட்டி சீதையா ஜனிக்கிறாங்க. பெருமாள் கிருஷ்ணா அவதாரம் பண்ணான்னா பிராட்டி ருக்மிணியா வரா. வாமனாவதாரத்துல கூட பெருமாள் திருமார்பை விட்டு அவ இறங்கலையா. அதனாலதான் கிருஷ்ணாஜினத்தை போட்டுன்னு மறைச்சிண்டியா அப்படின்னு தேகலை சஸ்துதியில சுவாமி சாட்டுவா ஒரு ஸ்லோகம் சாதிக்கிறார். அகலகில்லேன் இறையும் என்று அலர்மேல் மங்கை உரைமாறபான். பெருமாள் கொஞ்சம் கூட நகர மாட்டேன்னு உட்காந்துருக்கலாம். அவ கூடையே இருக்கிறபடி கூடையே இருந்தாதானே யாகம் பண்ண முடியும். அதனால நிரபாய தர்ம பத்னி அதுவா நிரபாயம் அப்படின்ற பதத்துக்கு நிரபாயமான தர்மம் இதுனா சரணாகத ரட்சணம். புருஷன் ஒரு தர்ம காரியத்தை பண்றான்னா அந்த காரியத்துல ஈடுபாடோட ஸ்திரீயும் பத்னியும் பண்ணணும். அந்த மாதிரி பண்றவ பெருமாள் ரட்சணம் பண்ற அப்படின்னா கொஞ்சம் பெருமாள் ரட்சணம் பண்றதுக்கு கொஞ்சம் தயங்கினா கூட பிராட்டி விட மாட்டா. கூட இருந்து இந்த குழந்தைய பாருங்கோ, இவருக்கு ரட்சணம் பண்ணுங்கோன்னு சொல்லுவான். அவனுடைய தர்மத்துல பங்கெடுக்கிறவ இவன். அதனால அந்த சரணாகத ரட்சணம்ன்ற தர்மத்துல கொஞ்சம் கூட இவனை விட்டு பிரியாதவள். அந்த காரணத்தை அதான் சூக்ஷ்மமான தர்மம். அந்த சரணாகத ரட்சணத்தை பண்ணாதபடியினாலதான் வாலியை பகவான் அடித்தார் அப்படின்னு சூக்ஷ்ம பரமதுர்ஞேயா சதாம் தர்ம பிளவங்கம அப்படின்னு பெருமாள் சாதிக்கிறதுக்கு பரம சாதுக்களுடைய தர்மம் இருக்க அது ரொம்ப சூக்ஷ்மம், அது தெரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம்னு சாதிக்கிறார். அது எதுக்குன்னா நீ உங்ககிட்ட சரணாகதி பண்ண சுக்ரீவனை நீ காப்பாத்தல, அதுதான், அதனாலதான் நான் உன்னை அடிச்சேன் அப்படின்னு. அதனால கமலா நிரபாய தர்ம பத்னி பர்த்தாரம் அனுகச்சந்தி சசினம் ரோஹிணி யதான்னு எடுக்கிறார் ஸ்ரீமத் ராமாயணத்துல. அவன் காட்டை கிளம்பினாலும் இவன் மாட்டுக்கு ஆத்துல இருந்திருக்க கூடாதோ, நீ போயிட்டு வா, இந்த காலத்துல பசங்கள்லாம் சொல்ற மாதிரி நீங்க எங்க வேணா போங்க, நான் எங்க அம்மா வாத்திலே இருக்கேன்னு இந்த மாதிரி இருக்கக்கூடாதோ? இல்லையே பிராட்டி, நாயோத்யா தம்பினாயோத்யா சாயோத்யா எத்திர ராகவான்னு, ராகவன் எங்க இருக்கானோ அதை தான் எனக்கு அயோத்தியா, நீ இருக்கிற இடம் தான் அயோத்தின்னு கிளம்பி வந்துட்டாள எனக்கு அந்த வனவாசத்துல கூடயே இருப்பேன்னு. அதனால எப்பவும் பிரியாதவளான நிரபாய தர்ம பத்னி.